ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அரிசி மாவுல சுவையான இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கொழுக்கட்டை மாவு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிருக்கோங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற, செக் பண்ணிக்கோங்க. கடைகளில் வாங்கின அரிசி மாவு இல்லைனா வீட்டில் அரைச்ச கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவு எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. கடைகளில் வாங்கின மாவாக இருந்தால் லேசாக வறுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட அரை கப் அளவு துருவன தேங்காவை சேர்த்துக்கலாங்க. அடுத்து இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. இது நம்ம வறுத்து தான் சேர்க்கணும், அப்படியே சேர்க்கக்கூடாது. லேசாக கலர் மாற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க. இப்போ நம்ம அதிகம் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு எடுத்துருக்கோங்க. இதையும் லேசாக வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு ரெண்டுத்துல எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்க்கும்போது நல்லா வாசனையா இருக்கும் கொழுக்கட்டை. அடுத்தது வாசனைக்கு கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருந்தோம். இதுக்கு நம்ம முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்குங்க. எந்த கப்பால அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்ல முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ வெல்லத்தை சேர்த்தாச்சுங்க. இதுல ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் பாகுபாதம் வரணும்னு அவசியம் இல்லைங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சாலே போதும். இப்போ இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம கொதிக்க வச்ச வெல்லம் தண்ணியை அரிசி மாவுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரே டைம்ல எல்லா தண்ணியும் சேர்த்துறாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் நல்லா கலந்து விடணும். ஒரு சில மாவு தண்ணி இருக்கும், ஒரு சில மாவு தண்ணி இருக்காது மாவுல. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. வெல்லம் தண்ணி நல்லா சூடா சேர்த்துருந்தா கொஞ்சம் ஆறுன பிறகு நம்ம கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ எந்த சைஸ் கொழுக்கட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமா மாவு எடுத்து நல்லா உள்ளங்கையில வச்சுக்கிட்டு இந்த நாலு விரலையும் நல்லா பிரஸ் பண்ணீங்கன்னா ஒரு அழகான ஷேப்ல நமக்கு கொழுக்கட்டை கிடைக்குது பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாங்க. கொழுக்கட்டை வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விடணும். அப்பதான் நல்லா வெந்திருக்கும். இப்போ இட்லி துணி இல்லைன்னா இது மாதிரி வாழை இலையை போட்டுப்பாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக விட்டுலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பாக்குறேன். ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. நல்லா கொழுக்கட்டை வெந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம கையால எடுத்து பார்க்கலாம். கையால எடுத்து இது மாதிரி தொட்டு பார்த்தாலே தெரியுங்க கொழுக்கட்டை நல்லா வந்துருச்சு பாருங்க. ஒரு ஷைனிங்கா இருக்கு. அரிசி மாவை வச்சு ஒரு சுவையான இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்த்தாங்க. கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து போற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.